ஹாய், 2 நாளாக ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. பவுன்சர்ஸ் தள்ளி விட்டது என் பிள்ளை இல்லை அவ பிள்ளை அப்படின்னு ரெண்டுமே. நான் நினச்சேன் சாலமன் ராஜாவுக்கு முன்னாடி போன பஞ்சாயத்து மாதிரி இருக்குது, இதுக்கு பாரதி ராஜா தான் வந்து பஞ்சாயத்து பண்ண வேண்டியிருக்குன்னு. சாரிங்க, சாலமன் பாப்பையாவுக்கு முன்னாடி பாரதி மேடம் ராஜா சாரும் தான் வந்து பட்டிமன்றம் பேசி தீர்த்து விட வேண்டி இருக்கும் போல இருக்குன்னு அவ்வளோ பெரிய பஞ்சாயத்தை போய்கிட்டு இருக்கு. இதை சின்ன குழந்தை கூட நம்பாது. சட்டத்தில் கூட இடம் உண்டு, விஜய்க்கும் அதுக்கும் தப்பு இல்லை, இந்த பயலுக தான் ஆடுகாலி பயலுக அப்படின்னு சொல்லும். இதை பெரிய பெரிய பத்திரிக்கைக்காரன்லாம் என்னது விஜய் கைதா விஜய் கைதா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கானுங்க. அது ஒரு பக்கம் ஓடட்டும். நான் கேட்குறேன், ஏத்தா ரெண்டு ஆத்தாக்களுமே எப்படி ஒன்று சொன்னாப்புல இப்படி மண்டையை வளர்த்து விட்ருக்கீங்க ரெண்டு பயல்களுக்கும்? ரெண்டு பய மண்டையுமேவும் பாருங்களேன். யாரும் இதை பேசுனாங்களா என்னன்னு தெரியல மக்களே. ரெண்டு பேருமே கொஞ்சம் முடிய விட்டுங்கடா, அது மண்டையாடா அது. ரெண்டு ஆத்தாளுக்களுமேவும் சப்பு சப்புன்னு ரெண்டு வைக்கணும். ஏன்னா பிள்ளைகளுக்கு ஒழுங்கா ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்க. மண்டையாது ஆடுகாலி பயலுக. எத்தனை பேர் இந்த மாதிரி சுற்றுறாங்களோ. ஆனால் பஞ்சாயத்துக்கு வந்த ஜோடியை பார்த்தீங்களா, ரெண்டு பயலுமே ஒழுங்க முடிய வெட்டலை. இதெல்லாம் ஆடுகாலி பயலுக வேற. நான் தான் ஆடுகாலி பயலா ஆடுனேன், நான் தான் ஆடுகாலி பயலா ஆடுனேன் அப்படின்னு. என்னமோடா விஜய்க்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்களா, இல்லை என்னமோ நீங்கள் ஒழுங்கா உங்கள் டேஷை பிடுங்குறீங்களா இல்லையோ, ஆனால் விஜயோட ஒரு டேஷையும் பிடுங்க முடியாதுன்னு இந்த பஞ்சாயத்தில் முடிவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.